அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஏழு தட்சிணாயன காலத்துல, அதாவது இருபத்தி மூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு சாதகம் பாதகம், செய்ய வேண்டிய விஷயம் செய்யக்கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், நமக்கு இந்த நாள்ல எந்த தெய்வத்துடைய அனுகிரகம் தேவை, அந்த தெய்வத்திற்கு நம்ம வழிபாடை எப்படி வைக்கணும், நம்முடைய வேண்டுதல் கூடிய விரைவில் கை கூடுறதுக்கான வழிமுறை என்ன, தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை நவகிரகங்கள்ல வலிமையான கிரகம், சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய கிரகம். இவருடைய அமைப்பு நமக்கு சரியா இருந்துட்டா போதும், எல்லா விதங்களுமே சாதகம் உண்டு. குறிப்பா உங்களுக்கு ஒரு கைப்பிடி மண்ணு வேணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், சொத்து பத்து வாங்கணும். ஆல்ரெடி சொத்து பத்துக்கள் நிறைய இருக்கு, பிரச்சனை இல்லாம நீங்க அனுபவிக்கணும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு இழுத்துட்டு போகுது. உங்க மூதாதையருடைய சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரல, எல்லாமே இவருடைய அனுகிரகம் இருந்தா தன்னால வந்து சேரும். ஆனா இவர் வலுவா இல்லைன்னா எத்தனை கோடி சொத்து வேணா இருக்கட்டும், அது இழுபறி தான். தலைமுறை தலைமுறையா கோர்ட்டு கேஸ்னா அலைஞ்சுக்கிட்டே இருக்கட்டும், சொத்துக்கு மீறி நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். அப்ப இன்னொரு விஷயம், சொத்து பத்துக்கு மட்டுமா அப்படின்னாக்க அது மட்டும் இல்லைங்க, குழந்தை குட்டி வரைக்கும் பாதிப்பு கொடுப்பாரு. திருமணத்திலேயே முதல்ல தடை போடுறா வெட்ட அப்படிங்கிற மாதிரி செவ்வாய் தோஷம் அவ்வளோ பெரிய பாதிப்பு கொடுக்கும். தோஷம் இல்லைங்க, ஆனா என்னவோ தெரியல திருமணம் நடக்க மாட்டேங்குது, தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. செவ்வாய் பகவானுடைய நிலையை பாருங்க. இப்ப என்கிட்ட வரக்கூடிய ஜாதகத்துல என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, சொந்தத்திலே பொண்ணு இருக்கு, சொந்தத்திலே மாப்பிள்ளை இருக்குமா, பேசி முடிச்சுட்டோம், ஆனா என்னவோ தெரியல வந்து பார்த்தோன்னாக்கா திருமண பேச்சுவார்த்தை எடுத்தாவே ஏதாவது தடைப்படுது, ஏதாவது ஒரு கெட்ட காரியங்கள் நடக்குது, ஏதாவது ஒரு வகையில சண்டை சச்சரவு வந்து நிற்குது, கைக்கூடி வர மாட்டேங்குது. இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, திருமண பேச்சுவார்த்தை எடுத்தாலே போதுமா, எங்கேயுமே பொண்ணு கிடைக்கல, எங்கேயுமே மாப்பிள்ளை கிடைக்கல, அமையவே மாட்டேங்குது, வயசு ஏறிக்கிட்டே போகுது, இப்படி சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் நிச்சயம் பண்ணியிருப்பாங்க, பத்திரிக்கை கூட அடிச்சிருப்பாங்க, திடீர்னு நின்று போயிருக்கும், காரணமே இல்லாம. மூன்றாவது நபருடைய தலையீடு அந்த மாதிரி, அதாவது ஏதாவது ஒரு வகையில வந்து அந்த திருமணம் அப்படிங்கிற பந்தம் வந்து தடைப்பட்டுக்கிட்டே போறது. உடனே நாங்க பார்க்கக்கூடிய என்னதுன்னா, செவ்வாய் பகவான் என்ன பண்றாரு? அவங்க சொல்லுவாங்க என்கிட்ட, செவ்வாய் தோஷம்லாம் இல்லம்மா, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நல்லா சுத்த ஜாதகம் தான் நல்லாதான் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா செவ்வாய் பகவான் கூட இப்ப திருமணம் மனைவி கணவர் அப்படின்னா ஏழாம் இடம், ஏழாம் இடம் அப்படின்னாக்கா சுக்கிரன், அங்க ஏதாவது செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இருக்கா, செவ்வாய் பகவானுடைய பார்வை இருக்கான்னு பார்க்கணும். ஸோ இதெல்லாம் நிறைய சூட்சுமங்கள் இருக்கு. சரியான ஜோதிடர்கிட்ட உங்க ஜாதகத்தை கொண்டு போனாக்கா இது தடைகள் விலகும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு இது இல்லம்மா, வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா பொத்தாம் பொதுவா ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ. இது வந்து பார்த்தோன்னாக்கா உங்களுக்கு செவ்வாய் பகவானுடைய பாதிப்பு இருக்கா இல்லையா எதையும் பார்க்க வேணாம்.
ஓகேவா? செவ்வாய்க்கிழமைகள் தோறும் நவ கிரகங்கள்ல வீற்றக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இதோட முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு அவரை வழிபாடு பண்ணுங்க. முருகன் மட்டும்தான் உங்களுக்கு கண் கண்ட தெய்வம். ஓகேவா? அது செவ்வாய் தோஷம் இருந்துச்சுன்னா செவ்வாய்க்கிழமைகள்ல. ஏமா இன்னொரு விஷயம் கேட்குறேன், தினம் தினம் இந்த சாமியே கும்பிட்டு இருந்தா நாங்க எப்பதான் நல்லா இருக்கிறது? அதாவது ஒரு சிலர் சொல்லுவாங்க, நல்ல வேளை சாமி, சாமி மாதிரி ஒருத்தன் வந்தான், ஒருத்தன் புள்ள வந்துச்சு, ஏதாவது ஒரு வகையில ஒரு கஷ்ட காலத்துல யாரோ ஒருத்தன் காப்பாத்தி விடுவான். அது தெய்வத்துடைய செயல்பாடுதான். இன்னைக்கு இந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் இப்போ வந்து இன்னைக்கு நாளுக்கான பலனை சொல்லிடுறேன். இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு சொல்லிடுறேன், எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத சொல்லிடுறேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா இன்னைக்கு நீங்க எதையுமே இது பண்ண வேணாம், இருந்து பாருங்க. ஆனா இது வந்து இன்னைக்கு உங்களுக்கு இந்த நாள் சிறப்பா அமையல, இந்த நாளுடைய பலன் கூட உங்களுக்கு வந்து நான் சிறப்பா சொல்லிட்டேன், ஆனாலும் உங்களுக்கு இது எதுவுமே நடக்கல அப்படின்னா உண்மையா நீங்க தெய்வத்துக்கிட்ட சரணடையல அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு கோரிக்கை. என்னங்க பண்ணணும்? என்ன சும்மா சும்மா சாமியை கும்பிட்டு உக்காந்து சாமி வந்து கொடுத்துருமா? வாய்ப்பை கொடுக்குங்க, நீ செய்யக்கூடிய முயற்சிக்கு துணை வருங்க. ஏதாவது ஒரு இடைஞ்சல் வருது அப்படின்னாக்கா அதுல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கான வழியை காட்டுவாங்க. புரியுதுங்களா? ஏதாவது ஒரு நூலிலையில அந்த கஷ்டங்கள் மறைவதற்கு தெய்வம் துணை வரும். சரிங்க, இப்போ வந்து செவ்வாய் பகவானுடைய வழிபாட்டின் விசேஷம் என்ன? இந்த நாள்ல எந்த நேரத்துல நீங்க பூஜை பண்ணணும் அதை முதல்ல தெரிஞ்சுப்போமா? செவ்வாய்க்கிழமையில பிற்பகலுக்கு மேல மூணு டு நாலரை மணி வரைக்கும் ஒன்றரை மணி நேரம் கணக்கு வச்சுக்கோங்க. ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு துர்க்கையுடைய கோயிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கும், எதிரிகள் தொல்லைகள், தொழில் செய்யறவங்களுக்கு உங்க இருக்கக்கூடிய போட்டி பொறாம அனைத்தும் நீங்கும். சதா நேரமும் ரொம்ப பொறாம பச்சரிப்போட பண்ணிட்டு இருக்காங்கம்மா, சொந்த பந்தங்களே எதிரா நிக்கிறாங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எதிரா நிக்கிறாங்க, ஊரே எங்களை எதிர்த்து நிக்குது, உலகமே எதிர்த்து நிக்கட்டும், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. இந்த ராகுகால வேலையில தீபம் ஏத்தி, அது எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு மட்டும் செஞ்சு பாருங்க, உங்களுடைய பலம் எப்படி கூடுதுன்னு. ஊர் என்ன உலகம் என்ன, யார் எப்படி வேணா வந்து நிக்கட்டும், ஒருத்தராலையும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. புரியுதுங்களா? இப்போ இந்த செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு செய்யறதுமே உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் ஏதாவது கிரக தோஷங்கள் இருந்தா கூட விலகி வைக்கும். இதுல செவ்வாய்க்கிழமையில அம்மன் கோயிலுக்கு போய் நீங்க வழிபாடு செய்தாலும் உங்க வாழ்க்கையில மங்களகரமான காரியங்கள் கைகூடும். விரதம் இருக்கீங்க அப்படின்னாக்கா பலவிதமான விரதம் இருந்தாலும் இன்னைக்கு மௌன விரதம் இருக்கிறது உங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பு. அது சரி, வாய் விட்டு பேசினாலே இங்க வந்து எங்களுக்கு வாழ்க்கை இல்லை, இதுல நாங்க மௌன விரதமா இருக்க முடியுமா? முடிஞ்சால் இருங்க.
இல்ல மௌன விரதத்துக்கு ஒப்பானது என்ன தெரியுமா? தேவை இருந்தா மட்டும் பேசுங்க, அமைதி கொள்ளுங்க, பொறுமையா இருங்க. தலைக்கு மேல ஒரு விஷயம் நடந்தா கூட சரி, ஒருத்தன் வந்து உங்க மாதிரி கத்து கத்துன்னு கத்துறாங்க, பொறுமையா இருங்க. தன்னால அவங்க பண்ண தப்ப அவங்க உணர்ந்துருவாங்க. அதே போல நீங்க பொறுமையா இருந்து பாருங்க, நிறைய விஷயங்களை இன்னைக்கு உங்களுக்கு தெய்வம் காட்டி கொடுக்கும். உங்களை சுத்தி நடக்கக்கூடிய சூழ்ச்சிகளா இருக்கட்டும், உங்களை சுத்தி யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இன்னைக்கு உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். ஓகேவா? இதோட பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய இந்த செவ்வாய்க்கு விரதம் இருந்தீங்க அப்படின்னாக்கா பூமி சம்பந்தப்பட்ட நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது போன்ற வேலைகள் ஏதாவது தடைப்பட்டு இருந்தால், நான் முன்னாடி சொன்ன கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கு இல்லையா, அதுல ஜாதக ரீதியா கூட செவ்வாய் பகவானுடைய தோஷம் இருக்கு, திருமணம் செய்தல் தடை இருக்கு அப்படின்னா கூட செவ்வாய்க்கிழமையில திரும்பவும் சொல்றேன், மூணு டு நாலரை மணி ராகு கால வேளை துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செய்தால் இந்த துன்பங்கள் நீங்கும். ரொம்ப குடைச்சல் கொடுக்குறாங்கம்மா, எதிரிகள் தொல்லை அதிகம், பகை அதிகம் அப்படின்னு சொல்றவங்க, இது வந்து சிம்மராசிக்கு மட்டும் இல்ல, யாராக இருந்தாலும் இந்த வழிபாடு உங்களுக்கு பலன் கொடுக்கும். நம்பிக்கையோட துர்க்கை அம்மனை வழிபாடு செஞ்சு பாருங்க. துன்பங்களை விலக்கி வைப்பவள் தான் துர்க்கை. கைங்கிறத நம்பிக்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, தும்பிக்கைன்னு சொல்லுவோம். எல்லாத்துக்கும் கை நமக்கு வேணும் இல்லையா? யாரும் இல்லப்பா கை கொடுத்து தூக்கி விடுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த கை கொடுத்து தூக்கி விடுறதுக்கு துர்க்கை அம்மன் உங்களுக்கு வருவாங்க, உங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பாங்க. ஓகேவா? இதோட இந்த நாள்ல பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னாக்கா நல்லது எதுவும் செய்ய மாட்டோம். ஏன்னா மங்களகரமான நாள் தான் செவ்வாய்க்கிழமை. சில காரியங்களை செய்யக்கூடாது. குறிப்பா செவ்வாய்க்கிழமையில யார்ட்டையும் பணம் கொடுக்கறதோ வாங்குறதோ செய்யவே கூடாது. அதே போல முடி வெட்டுறது, நகம் வெட்டுறது இதெல்லாம் கூடவே கூடாது. மேற்கு திசை வடக்கு திசை நோக்கி நீண்ட தூர பயணம் போறது தவிர்க்கிறது நல்லது. அதே போல யாகங்கள் செய்யறதுக்கு உகந்த நாள் இல்ல. செவ்வாய்க்கிழமையில விரதம் இருக்கிறீங்க ஓகேவா அப்படின்னா உணவுகள்ல உப்பு சேர்க்கிறத தவிர்த்துக்கோங்க. இதுதாங்க முறை. இதை கடைபிடிக்க முடிஞ்சால் சிறப்பு, முடியலையே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த நேரம் இந்த காலம் உங்களுக்கு வந்து சிறப்பை சேர்க்கும் அப்படின்னாக்க ஓம் முருகா, ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி, ஓம் சரவண பவ, ஓம் செவ்வாய் பகவானை போற்றி போற்றி, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி போற்றி. முடிஞ்சு போச்சு. நீ வீட்டுல வழிபாடு பண்ண வேணாம், கோயிலுக்குள்ளன்னு போக வேணாம், அதை பண்ணு இதை பண்ணு எதையும் சொல்ல முறை இதுதான். முடிஞ்சா வழிபாடு பண்ணுங்க, முடியலையா உன் மனசுதான் கோயில். நீங்க அந்த தெய்வத்துடைய நாமத்தை சொல்றதுதான் மந்திரம், நீங்க அந்த தெய்வத்தை நினைக்கிறது தான் பூஜை. புரியுதுங்களா? கமெண்ட் பாக்ஸ்ல இந்த நிமிஷம் உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும், துர்க்கை அம்மனை பிடிக்கும், செவ்வாய் பகவான் கிட்ட இருந்து உங்களுக்கு பலம் கூடணும்னு நினைச்சா இந்த மூன்று தெய்வனுடைய நாமத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இதை எழுதும் பொழுது உங்களுக்கான வேண்டுதலை நினைச்சுக்கோங்க. நம்பிக்கையோட எழுதி பாருங்க. சத்தியம் பண்ணி சொல்றேன், நீங்க என்ன நினைச்சீங்களோ அதற்கு வந்து தொடக்கம் நாளைக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். புரியுதுங்களா? அதோட முயற்சியும் வேணும். நான் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல எழுதிட்டேன் எனக்கு நடந்துரும் அதுவும் நான் ஒத்துக்க மாட்டேன். முயற்சி பண்ணுங்க, அதுக்கான முயற்சி செஞ்சு பாருங்க. கட்டாயம் நீங்க வந்து முன்ன நோக்கி போவீங்க. அதற்கான ஒரு தூண்டுதல் தான் இந்த வழிபாடுன்னு வச்சுக்கோங்க. இதோட உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா I love முருகப்பெருமான் அப்படின்னு கூட எழுதுங்க, தப்பே கிடையாது. தெய்வத்தை தான் நம்ம நேசிக்கிறோம், தெய்வம் தான் நம்ம கடவுள், நம்மளை படைச்சது அந்த கடவுள் தான். ஓகேவா? லவ்ங்கிற வார்த்தை அன்பு, அதை தப்பா வந்துட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் அப்படி சொல்றேன். ஓகேவா? தெய்வத்துக்கிட்ட அன்பு வைக்கிறதுக்கு நமக்கு என்னங்க குறை? நம்ம குறைகளை தீர்க்கிறது தானே தெய்வம். ஓகேவா? ஸோ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? நிறைய பேசிட்டோம், ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த நாளுக்கான பலன்களை டைரக்டா பார்த்துடலாம், பிடிச்சிருந்தா பாருங்க. எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விஷயம் ஓவர். ஸோ இன்னைக்கு பணத்தை நினைச்சு கவலைப்பட வேணாம். உறவுக்காருடைய வருகையினால மகிழ்ச்சி உண்டாகுது. அதிகாரிகளால உங்களுடைய காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுது. உடன்பிறப்புகள் உதவி செய்வாங்க. உடன்பிறப்புகள் சிலர் வந்து உதவி கேட்டும் வருவாங்க. அவங்களுடைய தேவைகளுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களுடைய நிலைமை சரியா இருக்கும். இதோட உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. இதுவே உத்தியோக பணிகள் இருக்கீங்க, அலுவலகத்துக்கு வேலைக்கு போறீங்க அப்படின்னாக்கா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி பணிச்சுமை சற்று அதிகமா இருக்கும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளுக்கு உதவி செய்வாங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள், சின்ன வியாபாரம் பெரிய வியாபாரமோ ஏதாவது ஒரு தொழிலோ விற்பனை லாபம் அப்படிங்கிறது வழக்கத்துக்கு மாறாக அதிகமாகவே கிடைக்கும். பயப்பட வேணாம். இதோட இன்னைக்கு பிள்ளைகளுடைய பிடிவாதம் தளரும். உற்சாகமா எதையுமே முன்ன நின்று நீங்க செய்ய போறீங்க. கைமாத்தா வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தந்துருவீங்க. பழைய பிரச்சனைகள் தீரும். ஆடை ஆபரணங்கள் சேரும். வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்துல உடைய வேலையை வந்துட்டு விரைவா ஈஸியா செஞ்சு முடிச்சுப்பீங்க. புதிய பாதை தெரியக்கூடிய நாளாவும் இருக்கு. முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய நாள். முக்கிய புள்ளிகளுடைய தொடர்பால முன்னேற்றம் காண்பீங்க. விஐபிகள் விவிஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். தொழிலை எதிர்பார்த்த லாபம் உண்டு. வாங்கிய இடத்தால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் இன்னைக்கு விலகி போகுது. இதுல வேலையில உங்களுக்கு இருந்த தொந்தரவுகள் மறையுது. உயர் அதிகாரிங்க கிட்ட பாராட்டு கிடைக்குது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்குது. பிள்ளைகளுடைய மேற்படிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகும். அதே போல இடம் மனை சார்ந்த விஷயங்கள்ல லாபம் வருங்க. அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் தேடி வரும். பங்கு சந்தையில பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் உண்டு. உடைய உடல் நலம் பளிச்சிடுது. அதே போல கூட்டு தொழில வியாபாரத்துல நல்லதொரு தொகை கிடைக்கும். தம்பதிகள் வந்து உங்களுடைய தவறை உணர்வீங்க. கலைஞர்களுக்கு பாராட்டுகள் குவியும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்றவங்களுக்கு நிலம் மற்றும் மனையால லாபம் உண்டு. அரசு தொடர்பான விஷயங்கள்ல லாபம் உண்டு. பற்று வரவு வசூலாகுதுங்க. நீண்ட நாள் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவீங்க. வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. வியாபாரத்துல லாபம் கூடுது. குடும்பத்துல இருக்கிறவங்கள நம்புங்க. மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் கூடும். மார்க்கெட்டிங் பிரிவுல சுபிக்ஷம் உண்டாகுது. குடும்பத்துடைய அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீங்க. உங்களுடைய நட்பால இன்னைக்கு ஆதாயம் கிடைக்கும். அதே போல வியாபாரத்துல போட்டிகள் குறையும். குறிப்பா இன்னைக்கு சிம்ம ராசிக்கு பிள்ளைகளால மகிழ்ச்சி உண்டு. பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். உடல்ல கை கால் மூட்டு வலிலாம் விலகும். உத்தியோகத்துல அமைதி நிலவும். விரும்பிய நபர் உங்களை தேடி வந்து சந்திப்பாங்க. வெளி வட்டார தொடர்புகள் அதிகமாகுது. அதே போல கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கல்ல இழுபறிகள் நீங்குது. வீட்டுல செல்ல பிராணிகள் இருந்தாக்க அதுங்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல சுபகாரியங்கள்ல இன்னைக்கு வெற்றி உண்டு.
வைப்பு தொகையா வங்கிகள்ல டெபாசிட் செய்வீங்க, ஒரு பெரிய தொகை. இதோட குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுது. தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை நீங்குது. உங்களுடைய வளர்ச்சியை பிடிக்காதவங்க இன்னைக்கு பொறாமப்படுவாங்க. ஏன் சொல்ல போனா உங்களோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு அவங்க ஏதாவது எதிராக வேலை கூட பார்ப்பாங்க. ஆனா அது வந்து பலிக்காது. ஓகேங்களா? அதே போல வேலை இடத்துல உங்களுடைய திறமைகள் அப்படிங்கிறது மதிக்கப்படும். மேல் அதிகாரிங்கிட்ட ஆதரவு கிடைக்கும். இதோட இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு கஷ்டம் ஒண்ணு வரும். என்ன தெரியுமா? தப்பா நினைச்சுக்காதுங்க. நீங்க நல்லது செஞ்சு உங்களால பயனடைஞ்சவங்க உங்களுக்கு எதிராக பேசுவாங்க. ஆனாலும் இன்னைக்கு உங்களுடைய குலதெய்வத்துடைய அருள் உங்களை எப்பேற்பட்ட சிக்கல்கள் எதிரிகள் வந்தாலும் அவங்க கிட்ட இருந்து காத்தருளும். ஸோ இன்னைக்கு மறக்காம துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யறது போலவே உங்களுடைய குலதெய்வத்துக்கும் ஒரு வழிபாடு செய்யறது சிறப்பு. இது அரசியல் துறை இருக்கீங்க, பதவியில் தேடி வரும்னு சொல்லிட்டேன். விவசாயிகளுக்கு உடைய விவசாய பொருட்களுக்கு விலை நிர்ணயம் அப்படிங்கிறது நீ எதிர்பார்த்த லாபத்துக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். விவசாய பணிகள் மற்றும் கால்நடை தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த வேலைகள் இன்னைக்கு கடகடன்னு நடக்கும். நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும், பண உதவி கிடைக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா சாதகமான நாள் தான். இதை எடுத்து பண விஷயத்துல சின்னவங்களோ பெரியவங்களோ எதுவாக இருந்தாலும் சரி, வேலையும் நீ கடகடன்னு நடக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆல்ரெடி ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகும், பயப்பட வேணாம். இதை அடுத்து இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும்னா, மனசுல பலதரப்பட்ட சிந்தனைகள் உருவாகும். கோபமான பேச்சுக்களை தவிர்த்துக்கோங்க. வியாபாரத்துல மறைமுக போட்டிகள் ஏற்படும். கூட இருக்கிறவங்க கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. செயல்பாடுகள்ல ஆர்வம் கூடும். ஆரோக்கியத்துல மேம்பாடு உண்டு. வரவு நிறைந்த நாள் தான் முழுமையா அந்த நாளை சொல்லணும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம். ஸோ இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகநட்சத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுடைய பேச்சுக்கள்ல கவனம் தேவை. மத்தபடி மகிழ்ச்சியான நாள் தாங்க. மனசுல தெளிவு ஏற்படும். தடைப்பட்டிருந்த வேலைகளை இன்னைக்கு நடத்தி முடிச்சுப்பீங்க. கூடவே உடல் ஆரோக்கியத்திலும் மேம்பாடு இருக்கு. அடுத்து பூர நட்சத்திரம். அதிகாரிகளால காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுது. வியாபாரிகளுக்கு வருமானம் கூடுது. உதவி கேட்டு வரவங்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. ஒரு வார்த்தையில சொன்னாக்க விட்டு கொடுத்து செயல்படுவீங்க. அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பதம். ஏற்றம் இறக்கமான நாள். சிந்தித்து செயல்படுவீங்க. உறவுக்காரனுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. கூடவே கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ ஒட்டுமொத்தமா அதனால சாதகம் தான், அனுகூலம் தான். எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாள் தான். ஸோ இந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு இப்படிதாங்க இருக்க போகுது. இருந்தாலும் எந்த ஒரு சின்னதா தடையோ தாமதமும் வரக்கூடாதுன்னு நினைச்சா நாள் முழுக்கவே வெற்றிவேல் முருகனை மனசுல நினைச்சுக்கோங்க. ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அது சரி, மந்திரம் சொன்னா சரியாயிடுமானாக்க கண்டிப்பா சரியாகும். வேலும் மயிலும் துணை.